கண்டேன், இவரே இறைமகன் என சான்று பகருகிறேன். திருமுழுக்கு யோவானின் மிகவும் சக்தி வாய்ந்த சாட்சிய வார்த்தைகள் இவை. இந்த வார்த்தைகளோடு உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து பிறப்பு நாட்கள், பிறகு திருக்காட்சி பெருவிழா, இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கு பெருவிழா கடந்த வாரம், இதெல்லாம் முடிந்து இயேசு தனது பணி வாழ்வை ஆரம்பித்து பொது காலத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். இயேசு பணி வாழ்வை ஆரம்பித்த போது முதல் முதலில் பணி வாழ்வுக்கு அவரை அறிமுகப்படுத்தியவர் திருமுழுக்கு யோவான். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஸ்நாபக அருளப்பர். அந்த ஸ்நாபக அருளப்பர் இயேசுவுக்கு முன் வந்தவர், இயேசுவின் வழியை ஆயத்தப்படுத்தியவர், இயேசுவின் வாழ்வை, இயேசுவை பற்றி இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்தியவர். அதுதான் இன்றைய நற்செய்தி. இவரே செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகிறவர் என்று சொல்லி இந்த உலகிற்கு அவரை அறிமுகப்படுத்துகிறார். யாருக்கெல்லாம் கிறிஸ்து தெரியாமல் இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் கிறிஸ்துவை அறிவிக்கிற கடமை ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் இருக்கிறது. தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நான் பெற்றிருக்கிற இந்த கிறிஸ்துவை, நான் பெற்றிருக்கிற இந்த விசுவாசத்தை நான் மற்றவருக்கும் அறிவிக்க வேண்டும். அதுதான் இன்றைய நற்செய்தியின், இன்றைய திருவழிபாட்டின் மையம். ஏன் இந்த நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும்? எப்படி அறிவிக்க வேண்டும்? இன்ற நாள், இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்து இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை பொது நிலையினரின் ஞாயிறு என்று கொண்டாடப்படுகிறது. முன்னுரையிலே நீங்கள் வாசித்ததை கேட்டீர்கள். ஆயர் பேரவையிலிருந்து இந்த கடிதம் வந்திருக்கிறது. இதை பற்றி நான் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மிக முக்கியமானது, இந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி கடந்த புதன்கிழமை ஒரு திருவிழாவை திருச்சபை கொண்டாடியது. என்ன திருவிழா? தேவசகாயம், புனித தேவசகாயம். அவரை பற்றி படிச்சிருக்கிறீங்களா? எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. எங்க பிறந்தவர்? எந்த ஊர்ல பிறந்தார்? படிச்சுன்னு கை தூக்கிட்டு நான் எந்த ஊர்ல பிறந்தாருன்னு கூட தெரியல இருக்குது. எந்த ஊர்ல பிறந்தார்?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நட்டாலம் என்கிற ஊரில் பிறந்தார். அவர் இறந்ததுதான் ஆரல்வாய்மொழி. அவர் இறந்த இடம் ஆரல்வாய்மொழி. இந்த புனிதர் போன 2 வருடங்களுக்கு முன்பு புனிதராக பட்டம் பெற்றார். எல்லாரும் கையில மொபைல் வச்சிருக்கிறீங்க, எல்லாருக்கும் ஸ்மார்ட் போன் இருக்குது. அதில் போய் அடிச்சு பாருங்க, தேவசகாயம், புனித தேவசகாயம் இந்திய பாதுகாவலர், இந்திய தேசத்தின் பொது நிலையினரின் பாதுகாவலராக அறிவிக்கப்பட்டார். இப்பொழுதுதான் கடந்த புதன்கிழமை கன்னியாகுமரி ஆரல்வாய் மொழியிலே ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது. வத்திக்கானிலிருந்து பாப்பரசுடைய திருத்தூதர் வந்து தேவசகாயம் அவர்களை இந்திய தேசத்தின் பொது நிலையினரின் பாதுகாவலராக அறிவித்தார். அதற்கு முன் பொது நிலையின் பாதுகாவலராக இருந்தவர் வேற ஒரு ஆள், தாமஸ் மூர். தாமஸ் மூர் இங்கிலாந்துக்காரர். அதனால்தான் இங்கிலாந்துக்காரரை விட்டுட்டு நம்ம இந்தியக்காரரை, அதுவும் நம்ம தமிழ் மண்ணில் பிறந்தவரை, நம்ம தமிழ்காரரை நமக்கு பொது நிலையினர்களுக்கு பாதுகாவலராக திருச்சபை அறிவித்திருக்கிறது. Praise the Lord. இதுதான் இதனுடைய முக்கியமானது. ஏனென்றால் தேவசகாயம் அவர்கள் திருமணமானவர், மனைவியோடு வாழ்ந்தவர். திருமணமாகி பொது நிலையினராக குடும்பத்தில் வாழ்கிறவர்கள் கூட புனிதராகலாம் என்பதற்கு ஒரு சாட்சி இவர். அதுதான் அதில் முக்கியம். நாம் என்ன பேசினாலும் உங்களுக்கு என்ன சாமி கேட்கும், குடும்பத்தில் இருக்க கஷ்டம் உனக்கு தெரியுமா, நீ பாட்டு பேசிட்டு போயிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் குடும்பத்தில் வாழ்ந்தவர், குடும்பத்தில் இருந்தவர். அவருடைய வாழ்க்கை வரலாறு மிக மிக முக்கியமானது. குடும்பத்திலே நீங்கள் இருந்தாலும் கஷ்டத்திலே வாழ்ந்தாலும் அதற்கு மத்தியிலும் இயேசுவுக்கு சான்று பகர முடியும், நீ புனிதராக புனிதையாக வாழ முடியும் என்பதற்கு இந்த தேவசகாயம் ஒரு எடுத்துக்காட்டு. பிரியமானவர்களே, இந்த முன்னுரையோடு அவரது வாழ்க்கையை பற்றி ஒரு சின்ன குறிப்பையும், பிறகு அந்த வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும், இந்த நாளின் செய்தியையும் ஒரு 5 பகுதிகளாக இங்கே கொடுக்கப்பட்ட எல்லாத்தையும் வாசிக்கிற நேரம் இல்லை. ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் உங்களோடு சொல்லுகிறேன். ஏற்கனவே நாம் சொன்னது போன்று 1713ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வாசுதேவ நம்பூதிரி என்பவருக்கும் தேவகி அம்மை என்பவருக்கும் மகனாக பிறந்தவர். குழித்துறை மாவட்டம், இப்போது குழித்துறை மாவட்டத்தில் நட்டாலம் என்கிற ஒரு ஊரில், சிற்றூரில் ஒரு உயர் குடியிலே பிறந்தவர். வாசுதேவ நம்பூதிரினா இந்து கோயில்ல நம்பூதிரினா உங்களுக்கு தெரியும், அந்த பூஜையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு உயர் குலத்திலே பிறந்தவர். அவர் படித்து, நன்கு படித்து அரசனிடம் நிதி காப்பாளராக இருக்கிறார். ஒரு பெரிய போஸ்ட், நிதி காப்பாளர்னா ஃபைனான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு சொல்லுவாங்க. எங்க அப்போது இருந்த திருவாங்கூர் என்கிற அரசனிடத்தில், ஒரு அரசனிடத்திலே ஃபைனான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர், நிதி காப்பாளராக இருக்கிறார். ப்ரொகுரேட்டர், பொருளாளராக சேர்கிறார். காசு உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு பவர்ஃபுல். அவர் பெரிய போஸ்ட் இருந்தவர். அப்போது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்ன நிகழ்வு என்றால், ஒரு போர் நடக்கிறது. அந்த போரிலே டச்சு தளபதி, டச்சுக்காரர், ஃபாரின்காரர் ஒருத்தர் கிறிஸ்டின், அவர் சிறை பிடிக்கப்பட்டு சிறையில் இருக்கிறார். சிறையில் இருக்கிற அவர் பெயர் வந்து இஸ்காத்தியூஸ் இருக்குது. இஸ்தாக்கியூஸ் டிலனாய் அப்படின்றது ஒரு பெயர், ஃபாரின் பெயர். அவர் ஜெயிலில் இருக்கிறார். அவர் ஜெயிலில் இருக்கிற பொழுது இந்த தேவசகாயம் அவர்கள் அடிக்கடி அவரை சந்திக்கிறார். ஏன்னா இவர்தான் அதுக்கெல்லாம் பொறுப்பானவராக இருந்தார். அவரை சந்திக்கிறார். அப்படி அவரை சந்திக்கிற பொழுது அந்த டிலனாய் என்பவர் இவருக்கு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்துகிறார். கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெறுகிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க, அவங்க குடும்பத்துல யாரும் கிறிஸ்துவும் கிடையாது, யாருமே கிறிஸ்துவும் கிடையாது. இவர் தான் இந்துவிலிருந்து கிறிஸ்துவராக மாறுகிறார். எப்போது? 1745, ஏறக்குறைய அவருக்கு ஒரு 27 28 வயது இருக்கிற பொழுது அவர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவனாக மாறுகிறார். அவ்வளவுதான். அவர் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம், அவர் செய்த ஒரு மிகப்பெரிய சாதனை, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவாக மாறுகிறார். இவர் கிறிஸ்துவாக மாறியதால் எதிர்ப்புகள் வந்தது. வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க. ஒரு பெரிய போஸ்ட் இருந்தார், வேலையிலிருந்து எடுத்துட்டாங்க. அப்போது இருந்த அந்த அரசவையில் இருந்த எல்லாரும் இவரை எதிர்த்தார்கள். இவர் மனைவி கூட எதிர்த்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லா எதிர்ப்புகளையும் மீறி தான் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவுக்காக, தான் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவை இந்த மண்ணிற்கு அறிவிப்பதற்காக உறுதியோடு நின்றார். அவருடைய அந்த ஒரு துன்ப களம் என்பது மிகப்பெரியது. இயேசுடைய சிலுவை பாடுகளை விட மிகப்பெரிய சிலுவை பாடு இவருக்கு இருந்தது.
நிறைய இருக்கிறது. நீங்க புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள், நெட்டில் இருக்குது, இன்டர்நெட்ல இருக்குது, வாசித்து பாருங்கள். நான் சும்மா ஒன்று ரெண்டு மட்டும் சொல்றேன். அவருடைய வேதனை எப்படி இருந்தது என்றால், ஏறக்குறைய 11 மாதங்கள் சிறையில் இருந்தார். அவர் கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்லி அவரை கசையால் அடித்தார்கள், சாட்டையால் அடித்தார்கள், கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதையில் ஏற்றி ஊர்வலம் போனார்கள். பிறகு எருக்கம் பூ மாலை அணிவித்தார்கள், சுண்ணாம்பு சூளையில் போட்டார்கள். எல்லாவற்றுக்கும் மத்தியிலும் நான் கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டேன், இயேசு கிறிஸ்து மீட்பர் என்று இந்த உலகிற்கு அறிவித்தார். கடைசியில் வேற வழியே இல்லாம ஆரல்வாய் மொழி, இப்பொழுது ஒரு பெரிய ஷ்ரைன் அங்கு கட்டப்பட்டிருக்கிறது. ஆரல்வாய் மொழி என்ற இடத்தில் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டார். இதுதான் வாழ்க்கை. நான் சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் அந்த ஒரு 11 மாதங்களும் அவர் பட்ட வேதனைகள், அவர் அனுபவித்த சித்திரவதைகள் சொல்லி மாளாது. நிறைய புத்தகங்கள் வந்திருக்குது, தமிழ்ல இப்ப நிறைய வந்திருக்குது. கண்டிப்பா எல்லாரும் நீங்க வாசித்து பார்க்கணும். நீங்க கிடைச்சா நான் வாங்கி கொடுக்குறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த புனித 1752ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி இறக்கிறார். எனவேதான் ஜனவரி 16ஆம் தேதி அவருடைய திருநாளை நாம் கொண்டாடுகிறோம். இப்போது 16/7/2005 கடந்த ஜூலை மாதம் அவருக்கு புனிதர் பட்டமும் பொதுநிலையின் பாதுகாவலராகவும் அறிவிக்கப்பட்டது. இந்த புனிதரை நமது கண்முன் நிறுத்தி இந்த புனிதரை போன்று விசுவாச வாழ்வுக்கு நாம் சான்று பகர வேண்டும். நாமும் விசுவாசத்தை நிலைத்திருக்க வேண்டும். நீ எந்த நிலையில் இருந்தாலும் விசுவாசத்தை நீ காத்துக்கொண்டு விசுவாசத்தை அடுத்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஞாயிறின் நோக்கம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பின்னணியில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு 5 கருத்துக்களை இங்கு இருக்கிறது, அதை மட்டும் வாசித்துட்டு முடித்துக் கொள்கிறேன். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் முடிந்து 60 ஆண்டுகள் ஆகியிருந்த வேளையில் இறை மக்களாகிய நாம் அனைத்து சூழ்நிலைகளிலும் மனித சமுதாயத்தின் நடுவில் இயேசுவின் சாட்சிகளாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். Praise the Lord. Praise the Lord. எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ்க்கையின் மத்தியில் மனித சமுதாயத்துக்கு நடுவில் இயேசுவின் சாட்சிகளாக வாழ அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, நற்செய்தி எல்லா மக்களையும் சென்றடைய உழைக்க வேண்டும். மூன்றாவது, ஏழைகளுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து உதவி செய்ய வேண்டும். நான்காவது, மனித அமைப்புகள் எல்லாவித சமூக அரசியல் அடிமைத்தனங்களுக்கும் எதிராக நாம் போராட வேண்டும். ஐந்தாவது, உலகத்தை ஊடுருவி உலகத்தின் புளிப்பு மாறு போல சமுதாயத்தை புதுப்பித்து, சமுதாயத்தை புனிதப்படுத்தி, நாம் சமுதாயத்தை உருமாற்றுவது ஒவ்வொருவருடைய கடமை. இதுதான் கிறிஸ்தவர்களாகிய நாம் செய்ய வேண்டியது. இந்த சமுதாயத்தில் இருக்கிறோம், ஆனால் நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை உணர்ந்து சமுதாயத்தில் கிறிஸ்துவை கொடுக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும். கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும் என்றால் முதலில் நீ கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் நீ கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும். பிறகு கிறிஸ்துவை அடுத்தவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இவரே உலகின் மீட்பர், அவர்தான் கடவுள், அவர்தான் உண்மை தேவன் என்பதை ஏற்றுக்கொள்வோம். அவரை அடுத்தவர்களுக்கும் நாம் கொடுப்போம். சாட்சிய வாழ்வு வாழ்வோம். தேவசகாயம் பிள்ளை நமக்காக பரிந்து பேச வேண்டும் என்று மன்றாடுவோம். ஆமென்.